Hi friends, welcome back. This is your Arul. நம்ம விஜய் ராஜேஸ்வரி ரஞ்சிதாவை கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. அது என்ன ஏது அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசலாம், பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ஒரு வழியாக நல்லபடியாக பாபுக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு காசு கட்டி ஆப்ரேஷன் எல்லாம் முடிஞ்சுங்க. அதுக்கப்புறம் வீட்டில் நம்ம விஜய் ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் மொட்டை மாடியில் நிற்க வச்சு கேள்வி கேட்குறாரு. மல்லி பணத்துக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, நீயாவது காசு கொடுத்து ஹெல்ப் பண்ண வேண்டியதானக்கா அப்படி இப்படி நம்ம விஜய் கேட்க கரெக்டாக அந்த டைம் கீழே இருந்து மல்லி மேலுக்கு வந்துட்டு இருக்காங்க. துணி எடுத்துட்டு வராங்க. என்ன பார்த்தா காய போட. அந்த டைமில் நம்ம விஜய் மல்லிகிட்ட சொல்கிறாங்க, மல்லி கொஞ்சம் பேசணும் நில்லு அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே நம்மளோட விஜய் மல்லி சொல்கிறாங்க, இல்லைங்க எது பேசுறதுனாலும் நம்ம ரெண்டு பேரும் தனியாக பேசலாம், அவங்க ரெண்டு பேரை போக சொல்லுங்க, இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை தான் வரும் அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் பேன் முடிச்சுட்டு அங்கே போகிறாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட மல்லி கிட்ட விஜய் கேட்கவும் மல்லி சொல்கிறாங்க, உங்கள் அக்கா கிட்ட நான் கேட்டேன், காலை பிடிச்சி கேட்டேன், கெஞ்சினேன், ஆனால் உங்கள் அக்கா எனக்கு காசு கொடுக்கல. அவங்க ஒரே வாட்டி சொல்லிட்டாங்க ஆடிட்டிங் இருக்குது, அதனால் அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆகிடுச்சு, காசு வராது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு மல்லி எல்லா உண்மையும் போட்டு உடைச்சிடுறாங்க. நம்ம விஜய் செம்ம காண்டாகிறாங்க. சீரியஸாக எனக்கு தெரியாத மல்லி, அப்படிலாம் எந்த ஒரு விஷயமும் நடக்கலை, ஏன் அக்கா அப்படி பண்ணுறாங்க, எதனாலையும் எனக்கு ஒன்றும் புரியல, என்னவா இருந்தாலும் நான் பார்த்து பேசி பண்ணிக்கிறேன், இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராதுன்ற மாதிரி சொல்ல, இதுக்கப்புறம் மல்லி சீரியல்ல வேற என்ன விறுவிறுப்பா சுவாரஸ்யமா போகுதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? அடுத்து தக்காளி ராஜேஸ்வரி அடிச்சு ஒட்ட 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 விட்டு விரட்டணும், நம்ம மல்லிக்கும் விஜய்க்கும் நல்லபடியாக சாந்தி முகூர்த்தம் நடத்தணும் அப்படின்ற மாதிரி நம்ம பெரியம்மாவோட மாஸ்டர் பிளான் நடக்குமா நடக்காதா, ஜெயிக்குமா ஜெயிக்காதா, இதெல்லாம் ஒட்டு கேட்குற வெண்பா குட்டி என்ன பண்ண போறாங்க, வெண்பா குட்டி ஒட்டு கேட்டு வந்து மல்லி கிட்ட சொன்னதை கேட்டு மல்லி என்ன பண்ண போறாங்க, இப்படி பலவிதமான குழப்பங்கள் கேள்விகள் எல்லாமே எனக்குள்ள எழுந்துட்டு இருக்குங்க. இதெல்லாம் எப்படி நான் ஒன்னா உள்ள போட்டு மிக்ஸ் பண்ணி தொடச்சி கிடிச்சு எடுத்து தனியாக பிரித்து உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்றது அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் நான் இப்போ யோசிச்சுட்டு இருக்கேன். ஆமாங்க, நம்ம மல்லி மாஸ் கிளாஸ், நம்ம விஜய் டியூஸ் பீஸ் அப்படின்னு என்ன கேட்குறீங்களா? மல்லியும் விஜயும் ஒன்று சேர்ந்தா வாழ்க்கை நல்லா இருக்குமா இருக்காதா அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும். நல்லாவே இருக்காது. ஏன்னா பஞ்சந்தியை பக்கத்தில் வச்சா பத்துங்க, மண்ணெண்ணெய்களை நெருப்பு கொளுத்தி போட்டாலையும் பத்தும். ஆனால் பச்சை தண்ணியில் நெருப்பு வச்ச கொளுத்தி போட்டால் பத்துமா? பத்தாது. அது எப்போ பத்தும்? பூமியிலேருந்து எடுக்கிற அது குருடாயில் இருக்கு பார்த்தீங்களா, அதுவாக தான் பத்தும். ஸோ அந்த மாதிரி தண்ணியில் தான் அது எரியுமே தவிர இந்த தண்ணி எரியாது. அதனால் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, மல்லி சீரியல் வேற மாதிரி விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக போக போதா, இல்லை வேற என்ன இதுக்கு நடுவில் புது புது பிரச்சனைகள் பிரளயங்கள் எல்லாம் கிளம்ப போகுது அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களையும் உங்களோட அடுத்தடுத்த வீடியோவில் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள போவது this is your Arul. ஓகேங்களா? இப்போதைக்கு நம்மளுக்கு இப்படி தான் போயிட்டு இருக்கு. பாபுக்கு ஒரு வழியாக ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சிட்டாங்க. அது என்ன ஆப்ரேஷன் உங்களுக்கே தெரியும். ஹார்ட்டுக்குள்ளே கொழுப்பு சேர்ந்துருச்சு. இந்த மாதிரி உங்களுக்கும் கொழுப்பு சேரக்கூடாது, கொழுப்பு கூடக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா ஆயில் லிமிட்டடாக ஒரு பர்சன் ஒரு நாளைக்கு 5 ml oil தான் சாப்பிட்ணும். ஓகேங்களா? இதுதான் டாக்டர் சொன்ன ஸ்டாண்டர்ட் அப்ரூவல் லிமிட். ஓகேங்களா? அதனால் 5 mlக்கு மேலே ஆயில் சாப்பிடாதீங்க, உடம்புக்கு ரொம்ப கேவலமானது ஆயில். ஓகேங்களா? அதுக்கு மேலே சாப்பிடக்கூடாது. செகண்ட் விஷயம், பழைய சாதத்தை ஃப்ரிட்ஜில் வச்சு தயவு செஞ்சு சாப்பிட்டு தொலையாதீங்க. பழைய சாதம் வேறு, ஃப்ரிட்ஜு சாதம் வேறு.
அதை ஒரு சட்டியில் தண்ணியை ஊற்றி வச்சு காலையில் எடுத்து சாப்பிட்டா கூட சூப்பராக தான் இருக்கும். லைட்டாக உப்பு போட்டு கரைச்சி குடித்தாலும் நல்லா தான் இருக்கும். ஓகேங்களா? கெட்டு போயிடும் வெளியே வச்சா கரப்பான்பூச்சி ஏறிடும்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு சாப்பிட்டீங்களன்னா அதில் ஏற்கனவே சாதத்தில் இருக்கு கார்போஹைட்ரேட், அது ஃப்ரிட்ஜில் வச்சா கூலிங்கும் அது மிக்ஸ் ஆச்சுன்னா ஹைட்ரோமோனா கார்பனேட் அப்படின்ற ஒரு கேஸ் ஃபார்ம் ஆகி அதனால் அந்த சாதம் ஃபுல்லாக ஒரு இதுவாகி அதுக்குள்ளே ஒரு ஏதோ சொல்லுவாங்க, இந்த மாதிரி நிறையா இருக்குங்க. ரொம்ப டீப்பாக போக வேணாம், அப்புறம் நான் சயின்டிஸ்ட்னு எல்லாரும் கண்டுபிடிச்சிருவீங்க. ஸோ அப்புறம் அந்த போஸ்டிங் என்னால் சுமக்க முடியாது. ஓகேங்களா? அதனால் சாதத்தை அப்படி வச்சு சாப்பிடக்கூடாது. கறி குழம்பு மீந்துருச்சு தூக்கி வைடா ஃப்ரிட்ஜில், அடுத்த நாள் கட்டலாம் அப்படின்னு மட்டும் தயவுசெய்து நினைக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் தண்ணி மாதிரி இருக்கிற குழம்ப லைட்டாக சுண்டை வச்சு கெட்டியாக்கிடுங்க. மறுபடியும் காலைல கொஞ்ச நேரம் சுண்டை வச்சு கெட்டியாக்கிட்டு அழகாக ரெண்டு வேளை சாப்பிடுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடாதீங்க. ஓகேங்களா? இதை தான் என் பொண்டாட்டிக்கு நான் பல முறை சொல்கிறேன். ஆனால் அந்த முட்டைக்கோசு மூச்சி கேட்குறதே இல்லைங்க. எப்போ பாரு ஃப்ரிட்ஜிலேயே வச்சு வச்சு நொச்சு நொச்சுன்னு உயிரை வாங்குறது. தோசை மாவு அரைச்சி நீங்கள் எத்தனை நாள் சாப்பிடுவீங்க? இன்னைக்கு, நாளைக்கு, அதிகபட்சம் மூணாவது நாள். என் பொண்டாட்டி இன்னைக்கு அரைச்சதை நாளைக்கு செய்வா, 3 நாள் கேப் விட்ருவா, அதுக்கப்புறம் நாலாவது நாள் செய்வா. என்ன ஒரு வாரம் வந்துச்சா ஐயோ அப்படின்ற மாதிரி என் வாழ்க்கை எப்படி போகுது தெரியுமா? ஒவ்வொரு முறையும் நான் அவகிட்ட இதெல்லாம் சொல்லும்போது ரொம்ப கேவலமாக ஒரு வார்த்தை சொல்லுவா பாருங்க, நீயா போய் அரைச்சின்னு வர. கஷ்டப்பட்டு வண்டி எடுத்துன்னு போய் மிஷினுக்கு போயிட்டு அங்கே தோசை மாவு அரைக்கிற அந்த மிஷினில் போட்டு அவங்க அரைச்சி கொடுக்குறது காசு கொடுத்து மறுபடியும் அங்கேருந்து அது கீழே கொட்டிக்காமல் என் வண்டியோட முன்னாடி டேங்க் மேலே வச்சு பத்திரமா சாயாமல் ஒரு கையில் அதை பிடிச்சின்னு ஒரு கையில் ஆக்சிலேட்டர் கொடுத்து நேராக அங்கே வரணும் வீட்டுக்கு. இங்கே வந்து வண்டி நிப்பாட்டும்போது கிளச்சை பிடிக்கிறதுக்குள்ளே ஐயோ உயிர் போய் வருது. எங்கடா கீழே விழுவுமா, வண்டி கீழே பட்டுக்கு பட்டுக்கணுமா, இல்லை மாவு கொட்டிக்குமான்ட்டு இவ்வளோலாம் ரிஸ்க் எடுத்து பண்ணுறதுனா அசால்ட்டாக கேட்டுடுறாங்க, நீ என்ன பண்ணிட்ட. அதை நினைக்கும் போது தான் இப்போ கூட பாருங்களேன் நெஞ்செல்லாம் புண்ணாயிடுச்சுங்க. ச்சே, ஆண்களின் வாழ்க்கை இருக்கு பார்த்தீங்களா, அது ஒரு திறந்த புத்தகங்க. ஆனால் பொம்பளைங்க அப்படி இல்லை, மோசங்க. அதனால் சொல்கிறேன் நண்பர்களே, பார்த்து பத்திரமா ஜாக்கிரதையாக சேஃப் அண்ட் செக்யூராக இருங்க. இதுக்கப்புறம் மல்லி சீரியலில் வேறு என்ன விறுவிறுப்பு நடக்க போகுது, ராஜேஸ்வரி ரஞ்சிதாவுக்கு விஜய் என்னென்ன வேட்டு வச்சாருன்றதை அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thank you so much. Tata, see you, bye.